அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அன்னூருக்கு பக்கத்துலேங்க. அன்னூர்லேருந்து ஓதிமலை போகிற ரோடுக்கு இந்த மலை தெரியுது பாருங்க, அதுதான் ஓதிமலை. டபுள் சைட் கார்னர் பீஸுங்க. 66 சென்ட்டுங்க. கார்னர் லேண்டுங்க. ஃபோர் கார்னருங்க. அதில் நம்மளுக்கு ரெண்டு பக்கம் ரோட் பேஸில் இந்த லேண்டு வந்துடுங்க. 66 சென்ட்டுங்க. நல்ல விவசாய பூமிங்க. பக்கத்துல எல்லாம் வாழை இந்த மாதிரி இப்போ நிறைய போட்டிருக்காங்க. விவசாயம் நல்லா நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த பூமியினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாங்க. ரெண்டு பக்கமே ரோடு வந்துடுங்க. 66 சென்ட்டு நல்ல செம்மண் பூமிங்க. அன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. ஓதிமலைக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.